என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா 46வது அதிகாரம் 3-4 வசனங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். கர்த்தர் நல்லவர். அருமையான வார்த்தை. இங்கே ரெண்டு காரியங்களை ஆண்டவர் சொல்லுவதை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று, அவர் செய்ததை சொல்லுகிறார். இன்னொன்று, அவர் செய்ய போகிறதை சொல்லுகிறார். அவர் என்ன செய்தாரா? நான் உங்களை ஏந்தினேன், உங்களை தாங்கினேன், நான் அப்படி செய்து வந்தேன். அடுத்து சொல்லுகிறார், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். நான் உங்களை ஏந்தினேன் என்று செய்ததை சொல்லுகிறார். இனிமேலும் ஏந்துவேன் என்று செய்ய போகிறதை சொல்லுகிறார். தேவன் செய்ததை சொல்லும்போது அல்லது அவர் செய்ததை நாம் நினைக்கும் போது நம்முடைய உள்ளம் நன்றியால் நிரம்பும். எப்பொழுதுமே முதலாவதாக தேவன் செய்ததை நினைக்கணும். தேவன் செய்ததை நினைக்கணும். அதை நாம் நினைக்கும்படியாக தான் தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை ஏந்தி கொண்டு வந்தேன், நான் உங்களை நடத்தி வந்தேன், உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மை நடத்தி வந்தது, அவர் நமக்கு செய்தது, இதை நாம் நினைக்கும் போதே நம்முடைய உள்ளம் நன்றியால் நிரம்பும். தேவன் செய்ததை நினைக்கும் போது நம்முடைய உள்ளம் நன்றியால் நிரம்பும். தேவன் செய்ய போகிறதை நினைக்கும் போது, இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று செய்ய போகிறதை சொன்னாரே, அப்படி செய்ய போகிறதை நினைக்கும் போது உள்ளம் நம்பிக்கையால் நிரம்பும். நன்றியால் நிரம்பும் போது நம்முடைய வாயிலே துதி வெளிப்படும். நம்பிக்கையால் நிரம்பும் போது நம்முடைய வாயிலே விசுவாச அறிக்கை வெளிப்படும். ஒரு தேவ பிள்ளை வாழ்க்கையில இந்த ரெண்டும் மிக மிக அவசியம். நன்றியும் நம்பிக்கையும் நிறைந்தவர்களா இருக்கணும். நன்றியால் நம்முடைய இருதயம் நிரம்பும் போது நாம் துதிப்போம். கர்த்தர் செய்த நன்மைகள், கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. நன்றியால் நிரம்பும் போது நமக்குள்ள இருந்து துதி எழும்பிக் கொண்டே இருக்கும், பாடல் பிறந்து கொண்டே இருக்கும். நன்றியால் நிறையும் போது துதி உண்டாகும். நம்பிக்கையால் நிரம்பும் போது விசுவாச அறிக்கை உண்டாகும். ஆமென். உம்மாலே நான் சேனைக்குள் பாய்வேன், நான் மதிலை தாண்டுவேன். ஆமென். நன்றியால் நம்முடைய இருதயம் நிரம்பவும் நம்பிக்கையால் நம்முடைய உள்ளம் நிறையவும் கர்த்தர் என்ன செய்கிறார்? தாம் செய்ததை சொல்லி நினைவு கூற பண்ணுகிறார். தாம் செய்ய போகிறதை சொல்லி நம்மை தைரியப்படுத்துகிறார். நாத்தான் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் தாவீதோடு பேசின பிற்பாடு தாவீது முதலாவது தேவன் செய்ததை எண்ணி நன்றி செலுத்துகிறார். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்திலே சொல்லுகிறார். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். செய்ததை நினைக்கிறான். இருதயம் நன்றியால் நிரம்புகிறது. அது மாத்திரமல்ல, 27வது வசனத்துல உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. இப்பொழுது செய்ய போகிறதை கர்த்தர் செய்வேன் என்று சொன்னார். உனக்கு வீடு கட்டுவேன், உன் பிள்ளை உன் ஸ்தானத்தில் இருப்பான், அவனை விட்டு நான் கிருபை விலக்க மாட்டேன் என்று செய்ய போகிறதை சொன்னாரே. தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, நீங்க அப்படி சொன்னதுனால எனக்குள்ளே தைரியம். பாருங்கள், நம்பிக்கை நிறையும் போது, நம்பிக்கை உறுதிப்படும் போது அந்த மன தைரியம் கிடைக்கிறது. ஆமென். கர்த்தர் எவ்வளவு நல்ல தேவன். தாம் செய்ததையும் நினைவு கூற பண்ணுகிறார், செய்ய போகிறதையும் நினைவிலே கொண்டு வருகிறார். ஏன்? நன்றி உள்ளவர்களாய் நம்பிக்கையுடையவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதற்காக. அப்படியே காணப்படுவோம். கர்த்தர் இதுவரை செய்தார் அல்லவா, இனிமேலும் செய்வார். ஆமென். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் செய்வேன் என்று சொன்ன உம்முடைய நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த நம்பிக்கையிலே முன் செல்ல கிருபை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.